ஒரு வழியா நம்ம தேடி வந்த சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இங்க இருக்காரு அந்த சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு நம்ம இந்த சிவலிங்கத்தை தேடிக்கிட்டே இருந்தோம். ரொம்ப தூரத்துல இந்த சிவலிங்கம் இருக்குது. இன்றளவும் வழிபாட்டுல இருக்கிறாரு. ஒரு காலத்துல இந்த இடம் மேடா இருந்திருக்குது. அந்த மேடான பகுதியில நோண்டும் போது இந்த சிவபெருமான் கண்டுபிடிக்கப்பட்டாரு அப்படின்னு ஒரு தாத்தா இப்ப சொல்லிட்டு போனாரு. ஜேசிபி வச்சு நோண்டும் போதுதான் அந்த இதானது சிவலிங்கமானது உடைஞ்சிருக்குது. ஆனாலும் ஷெட்டு போட்டு வழிபாடானது நடந்துட்டு இருக்குது, நந்தி இல்லாம. இந்த இடம் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் நம்பர் 1 டோல்கேட் பக்கத்துல உள்ள உத்தமர் கோயிலுடைய பேக் சைடு வயல்வெளிலாம் இருக்கும். அந்த இடத்துல தான் இருக்காரு. ஒரு காலத்துல 6 கால பூஜை நடந்திருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு கால பூஜை மட்டும்தான் நடந்துட்டு இருக்குது. நம்ம ஈசனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம இன்னும் மென்மேலும் கொடுக்கணுங்கிறத இந்த காணொலி மூலியமா நான் சொல்லிக்க விரும்புறேன். நிறைய பேத்துக்கு இந்த காணொலி நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி இந்த இடத்துல உடைந்த நிலையில ஒரு சிவபெருமானை வழிபட்டு இருக்கிறாங்கிற ஒரு செய்தியை நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்துங்க.